வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்ல சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு ராசவள்ளி கிழங்கு வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இந்த கிழங்கு ரெண்டு கையிலேயும் இருக்குது, பொன் மாதிரியானு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் யூகேயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிழங்கு வேண்டது சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்கும். தமிழ் கடையில் வந்து இருக்குது, பார்த்துட்டு வந்து எல்லாருமே விட்டுட்டு வருவினம். ஏன்னு சொன்னால் அப்படி எக்ஸ்பென்சிவ். எவ்வளவுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் எட்டுலேருந்து பத்து பவுண்டுகளுக்குள்ளே கிலோ இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கிலோ எயிட் நைன்டி நைன் இல்லைன்னு சொன்னால் ஒரு கிலோ நைன் ஃபிஃப்டின்னு சொல்லி ஒவ்வொரு விலையிலேயும் பத்து பவுண்டுகள் இல்லைன்னா பத்து தொண்ணூற்றி ஒன்பதுக்கு உள்ளே விற்றுக்கொள்ளிவினம். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் பிறந்த ஆக்களுக்கு இந்த கிழங்குல ஸ்வீட் செய்து சாப்பிட்டவ அவைக்கு வந்து இந்த கிழங்கு பிடிக்கும். அதனால் வந்து எல்லாருமே விரும்பி கொள்ளுவினம் இருக்கா வேண்டி சமைச்சு, அதாவது ஸ்வீட் ஒன்று செய்து சாப்பிடணும்னு சொல்லி. ஆனால் வந்து அங்கே தமிழ் கடை போனீங்கன்னு சொன்னால் விலை வந்து இப்படி உயரத்தில் இருக்கும். அதனால தான் இந்த கிழங்கை வந்து பெரிதாக வேண்டிக் கொள்வது இல்லை. நீங்கள் வந்து இப்போ இங்கிலீஷ் கடையை போனீங்கன்னு சொன்னால் இப்படி விலை வந்து இப்படி இப்படி பதிவாக இருக்கும். ஏன் பதிவாக இருக்குன்னு சொன்னால் அங்கே வந்து நாட்டு மக்களுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். தமிழ் கடையை போனீங்கன்னு சொன்னால் அதாவது ரிச் பீப்புளுக்கான விலையில் வந்து பொருட்கள் குரோசரி வெஜிடபிள்ஸ்கள் இருக்குது. ஏன் நான் இதை சொல்லிக்கொள்கிறேன்னு சொன்னால் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அதாவது காசுள்ளவ மட்டும் வேண்டிக் கொள்ளுங்கோ, காசு இல்லாதவ வந்து போய்க்கொள்ளுங்கன்ன மாதிரி இருக்குது. ஸோ இந்த கிழங்கு சாப்பிடணும்னு சொன்னால் விலை கொடுத்து தான் வேண்டணும். காரணமாகவே கேட்டால் என்ன சொல்லிவினோம்னு சொன்னால் எங்களுக்கு டேக்ஸ் வந்து இந்த கிழங்குக்கு இப்படி உயரத்தில் இருக்குதாம் வந்து. ஸோ அப்படி எதுவுமே இல்லை, வந்து எல்லாருக்குமே ஒரே விதமான டேக்ஸுகள் தான் இம்போர்ட் பண்ணுறவைக்கு இருக்குது. இவ வந்து பொய்யான தகவல்களை வந்து சொல்லிக்கொள்ளினம், மக்களுக்கு நிறைய லாபத்தை ஈட்டிக்கொள்ளினம்னு சொல்லப்படுது. இப்படியான வெஜிடபிள்ஸ்களில் இவ கடைக்காரர் நேரடியாக வந்து இறக்குறையில் ஒரு கசங்கரிகிட்ட வேண்டித்தான் வந்து விற்கினம். அதாவது கசங்கரிக்காரன் குறைவாகத்தான் கொடுக்குறான்ன்றது சொல்லி கேள்விப்படுறேன். இவ தான், அதாவது இவ கடை வச்சிருக்கிறவ தான் இதை அதை வந்து டபுளாக விற்கிறதாக கேள்விப்படுறேன். ப்ராஃபிட் வந்து கூட விற்றாலும் அதாவது ஃப்ரெஷ்ஷாக விற்கணும்னு சொல்லி நான் நினச்சிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு சாமான ஒரு தரமான குவாலிட்டியான விலையான சாமான்களை நீங்கள் கொடுக்கும் பொழுது அது வந்து நல்ல குவாலிட்டியாகவும் இருக்க வேணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி காஞ்சி போய் இருக்குது, இப்படித்தான் வேண்டலாம் வந்து. இதை விட இன்னும் காஞ்சதும் அங்கே விற்கணும்.
ஆனால் அதுக்கும் ஒரே விலை தான் விற்றுக்கொள்ளினம். ஸோ எப்படி நியாயம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது எல்லாருக்குமே தமிழ் கடையை போகிறவைக்கு தெரியும். இந்த கிழங்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற பொருட்களும் அப்படித்தான், மற்ற மற்ற வெஜிடபிள்ஸ்களும் அப்படித்தான் இருக்குது. இதையும் வந்து நான் உங்களுக்கு தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த கிழங்குல Sweet செய்யலாம், புட்டு அவிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கு அதாவது ஊரில் சாப்பிடப்படுற அந்த ஸ்வீட்டை தான் செய்து காட்ட போகிறேன். என்னுடைய சேனலில் போடவும் இல்லை, நானும் வந்து ஆசைப்பட்டிருந்தேன் நான் இது வேண்டி சாப்பிடணும்னு சொல்லி, அதனால் வேண்டி கொண்டு வந்தேன். நான் இப்போ உங்களுக்கு Sweet வந்து செய்து காட்ட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்பிள் கலர் பொட்டேட்டோன்னு சொல்லி இருக்குது. ஆனால் அது இந்த சுவை வேறையாக இருக்குது. நான் வேண்டி சமைச்சிருந்தேன் நான். இது இந்த சுவை வேறையாக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்பெஷல். எங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த நாக்கில் பதிஞ்சிடுதோ என்னவோ தெரியலை. இது வந்து எங்களுக்கு அந்த கோகோனட் மில்க்கும் போட்டு அந்த ஸ்வீட்டை செய்யக்கு நல்ல சுவையாக இருக்குது. ஆனால் அந்த உருளைக்கிழங்கு அப்படி இல்லை. ஸோ எனிவே சாப்பிடணும், கண்டிப்பாக சாப்பிடணும் போல் உங்களோட நாக்கு வந்து ருசியை எதிர்பார்க்குதுன்னு சொன்னால் என்ன செய்கிற வேணும் தானே வேணும். ஸோ அதான் நானும் வேண்டிக்கொண்டு வந்தேன். நான் இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும். ஸோ இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசவள்ளி கிழங்கின் ஸ்கின்னை வந்து நான் மெதுவாக அப்படியே எடுத்துக்கொள்கிறேன். முதல்ல வந்து இந்த ஸ்கின்னை எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துட்டு பிறகு வெட்டி கொள்ள போகிறேன். சின்ன சின்ன பீஸுகளாக வடிவாக வந்து வெட்டிட்டு கழுவ வேணும். கனதரம் ஆறு ஏழு தரக்கா கழுவ வேணும். அந்த விழுவிழுப்பு தன்மை போகிறதுக்கு. இல்லைன்னா இதில் ஒரு கடிக்கிற தன்மையும் இருக்குன்னு சொல்லப்படுது. சில பேருக்கு அலர்ஜியல் இருந்தால் இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் கடி, அதாவது கர்ணக்கிழங்கின்ற ரகத்தில் தான் இதுக்கும் பர்பிள் கலராக இருக்குன்னு சொல்லப்படுது. எனக்கும் வடிவாக தெரியவில்லை. இப்போ கருணக்கிழங்கு சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடிக்கும் இல்லை, அப்படி வந்து இதுக்கும் கடிக்கும்னு சொல்லப்படுது. உண்மையாக வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது இந்த கிழங்கு நல்ல பர்பிள் கலரில் இருக்கும், டார்க்கான பர்பிள் கலர். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கன நாள் ஆயிட்டு தானே, இப்படி தான் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ கிடைக்க வேண்டிக் கொள்ள வேண்டியதான் இந்த காய்ந்தது. என்ன செய்கிறது, சுவைக்கு சாப்பிட வேணுமென்னு சொன்னால் வேண்டுத்தானே வேணும். வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டேன். பார்க்க தெரியுது உங்களுக்கு. முடிஞ்ச வரை எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு வடிவாக கழுவி இருக்கிறேன். திருப்பியும் கழுவணும். இப்போ நல்லா சீவல் சீவலாக இப்படி வெட்டணும். நல்லா மெல்லிய மெல்லிய இப்படி கிழங்காக வெட்டி கொள்ளணும். சில பேர் கொத்தி எல்லாம் எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் டப்பண்டு அவியாது. இப்படி வந்து நீங்கள் சீவிக்கொள்ளுங்கோ.
இவ்வளோ வந்திருக்கு. இப்போ வந்து இன்னும் ஒரு க நாலஞ்சு தண்ணியில் திருப்பி திருப்பி வடிவாக கழுவி இந்த வழுவழுப்பு தன்மை இருக்குது தானே, எலி மாதிரி இப்படி இருக்குது. இதை வந்து எடுத்துக்கொள்ளணும். இது அவிஞ்ச பிறகு நல்ல சில்கியாக வரும். எல்லாம் போட்டு அவிக்க நல்ல சில்கியாக வரும். இப்போ கழுவிக்கொள்ளுவோம். இப்போ வந்து இந்த பாத்திரத்துக்கு போட்டு அவிக்க போகிறேன். தண்ணி விட்டு கொள்கிறேன். கணக்க தண்ணி விட தேவையில்லை, என்னடா இது டப்புன்னு அவிஞ்சிடும். ஓரளவான தண்ணி விட்டு கொள்கிறேன். கொஞ்சமாக வந்து உப்பு போட போகிறேன். ஒரு கொஞ்சமாக போடுங்க, ஸ்வீட் தானே செய்ய போகிறேன், கணக்க உப்பு தேவையில்லை. இப்போ இது அவியக்க கொஞ்சம் தண்ணி கொதிச்சு வரும் பொழுது சவ்வரிசி இருக்குது தானே, இந்த சவ்வரிசி சாக்கோன்னு சொல்லுவோம், சாக்கோவையும் போட போகிறேன். இப்போ இல்லை தண்ணி கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரைக்க போ
இப்போ இந்த சவ்வரிசியை போடுறேன். ஏன்னு சொன்னால் இது மவிய டைம் எடுக்கும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவில் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்போ மூடி விட்டு நான் அவிச்சு கொள்ள போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிடங்கள் அவிச்சு கொள்ளணும். ஆனால் குறைவான ஹீட்டில் அவிச்சு கொள்ளுங்கோ. அதுக்கு முதலும் அவிஞ்சு கொள்ளும். நீங்கள் சவ்வரிசியை போடாமல் விட்டால் ஏர்லியாக அவிஞ்சு கொள்ளும். நான் சவ்வரிசி போட்டபடியாக கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் மொத்தமாக அவிச்சு கொள்ள போகிறேன். இப்போ கீட்டை வந்து நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு அவிக்க போகிறேன். நான் இப்போ அதாவது பத்து நிமிடங்களுக்கு அப்புறம் வந்து பார்க்க போகிறேன். தண்ணியும் வந்து போதுமானதாகத்தான் இருக்குது. இனி விட தேவையில்லை, கணக்க விடக்கூடாது. ஏன்னா தேங்காய் பாலும் விட்டுக்கொள்ள வேணும். ஸோ இப்போ பத்து நிமிடங்களுக்கு பிறகு பார்த்துக்கொள்வோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல லோ ஹீட்டில் வச்சு அவிச்சிருந்தேன் நான். இப்படி இருக்குது கிழங்கு அவிஞ்சு தண்ணி நல்லா வத்திட்டுது. இப்போ சவ்வரிசியும் அவிஞ்சிட்டு. இந்த சவ்வரிசி அவிகிறது தான் டைம். கிழங்கு நார்மலாக அவிகிறதா இருந்தால் ஒரு மூன்று நான்கு நிமிடத்தில் இப்படி நீங்கள் சீவி அவிச்சிங்கன்னு சொன்னால் அவிஞ்சிடும். இப்போ இந்த கிழங்கு இப்படி நல்லா வந்து மசிச்சு விட்டு கொள்ளணும். என்னென்னு சொன்னால் அவிஞ்சிட்டு தானே, அப்போ நல்லா மசிச்சு கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக மசிபடுது.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுத்த மாவு வச்சிருக்கிறேன். இப்படி வந்து கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டி கொள்கிறேன். கணக்க போடக்கூடாது, ஒரு கொஞ்சமாக போடுங்க. சில பேர் அரிசி மாவும் போட்டுக்கொள்ளுவினம். நான் வந்து உளுத்த மா போடுறேன், நல்ல சுவையாக இருக்கும். கட்டிப்படாமல் வடிவாக வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவில் போட்டிருப்பேன் உளுத்தம்மா. கணக்க போடக்கூடாது, கணக்க போட்டால் அது பிறகு வேறு மாதிரி சுவையில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால் விடுறேன். இந்த கிழங்கின்ற ஒரு இது இருக்குது என்னன்னு சொன்னால் குண குணாதிசயம்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் அப்படியே அவிய அவியவும் பிறகு அவிஞ்சு இறக்கின பிறகும் அதாவது இறுகி கொண்டு போகும் நல்லா வந்து. இப்போ தனித்தன்மையாக இருந்தாலும் அடுத்த காஃப் அன் ஹவரில் இறுகி வந்துடும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் முதல் நாள் செய்து வச்சு அடுத்த நாள் காலமே தான் சாப்பிட்றேன்னு சொல்லிவினோம். அப்போ நல்ல சுவையாக இருக்குமாம். தெரியல, அப்படியும் சாப்பிட்றது இல்லையண்டா உடனே கிண்டியும் சாப்பிட்றது, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ நான் இந்த பாலை விட்டு விட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குது. மா கணக்க போட்டுடாதேங்கோ. இப்போ மாவை நான் ஒரு கொஞ்சம் தூவினான். இப்போ பாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நான் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். குயிக்காக செய்யலாம் இந்த ராசவள்ளி கிழங்கு ஸ்வீட்டு. ஏன்னு சொன்னால் அவ்வளவு சிம்பிளாக செய்யக்கூடியது. சில பேர் கொத்தி கொத்தி வெட்டுவீனம் அந்த கிழங்கு. அப்படி வெட்டினீங்கன்னு சொன்னால் டைம் எடுக்கும் அவிய. ஆனால் இப்படி சீவல் சீவலாக வந்து நல்லா வந்து சீவி சீவிட்டு, அதாவது ஸ்லைஸாக சீவிட்டு போட்டிங்கன்னு சொன்னால் டப்புண்டு அவிஞ்சிடும். வெள்ளைக்காரருக்கு பர்பிள் கலர் பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது காடமம் போடுறேன். காடமம் அண்டா ஏலக்காய், ஏலக்காய் போட்டுக்கொள்கிறேன். அதாவது மெக்டொனால்ட்ஸில் க்ரீமிஸ்ன்னு சொல்லி ஒரு மில்க் ஷேக் வந்தது. ஸோ அந்த மில்க் ஷேக்கை வந்து அடிபட்டு அடிபட்டு வேணுங்கள் சனம். அது ஒரு சீசனுக்கு தான் வந்தது, இப்போ ஒரு கிட்டடியில் தான் வந்தது. ஏன்னு சொன்னால் இந்த பர்பிள் கலருக்காகத்தான் வேண்டினவை. அது என்ன ஃப்ளேவர் என்ன ஃப்ளேவர்ன்னு கேட்டு கேட்டு வேண்டிக் கொள்ளுவினம். அது வந்து ப்ளூபெர்ரி ஃப்ளேவரில் இருக்கிறது. அது பர்பிள் தானே, க்ரீமிஸ் சொல்லி அந்த மில்க் ஷேக் இருக்குது. கோகோனட் மில்க்கு ஃப்ரெஷ் மில்க் போடுங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். அதாவது டின் மில்க்குகளை விட ஃப்ரெஷ்ஷாக இது செய்யும் பொழுது ஃப்ரெஷ் பால் விட்டு செய்யக்க தான் அந்த தனி சுவை வந்து கிடைக்கும். டின் மில்க்கு போட்டு செய்தீங்கன்னு சொன்னால் அந்த சுவை உங்களுக்கு கிடைக்காது. ரெடிமேட்டாக வேண்டப்பட்ட மாதிரி இருக்கும் அந்த ராசவள்ளி கிழங்கு ஸ்வீட்டு. இதை களி என்னன்னு சொல்லிக்கொள்ளுவினம். ராசவள்ளி கிழங்கு களி, ராசவள்ளி கிழங்கு ஸ்வீட், ராசவள்ளி கிழங்கு கஞ்சி, ராசவள்ளி கிழங்கு புட்டு. அடுப்பை கூட்டி வச்சிருக்க கூடாது. அடுப்பை கூட்டி வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே உள்ளுக்கு வந்து அடிப்பிடிச்சு இறுகிடும். நல்லா குறைச்சி விட்டுட்டு இப்படி கிண்டணும்.
நான் இதுக்கு ஸ்வீட்னர் போட போகிறேன். இது வந்து பழத்தில் செய்யப்பட்டது. இது வந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் போட்டாலும் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து கலோரி குறைவானது. ஸோ அதனால் இதை தெரிவு செய்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது, இப்படி காற்றுல பறக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து கூடுதலாக பாவிச்சு கொள்வினேன். கலோரி குறைவாக பாவிக்கணும்னு சொல்லி சொன்னால் இப்படியான ஸ்வீட்டு வந்து வேண்டி நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி போடுங்க, கணக்கை போட்டுக்கொள்ளாதீங்க. கணக்க ஸ்வீட்டு ஆக திகட்டி கொண்டிருக்கும் ஸ்வீட்டு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. போட்டு பார்த்து உங்களுக்கு அளவுன்னு சொன்னால் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த ஸ்வீட்னர் இல்லைன்னு சொன்னால் வெள்ளை சுகர் கூடி போட்டுக்கொள்ளலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் ப்ரௌன் சுகர் போட்டிங்கன்னு சொன்னால் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால தான் நானும் வந்து இந்த ஸ்வீட்னரை தெரிவு செய்திருந்தேன். நான் தேங்காய்பால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது மில்லி அளவில் விட்டிருப்பேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அடுக்கப்பட்டது. ஸோ திக்காகவும் இல்லாமல் ஒரு மீடியம் இதில் இருக்கக்கூடியது. கிரைண்டரில் நல்லா வந்து அடிச்சுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால், சுடு தண்ணி விட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பால் வரும், தேங்காய் பால், கோகோனட் மில்க். கேக்கு மாதிரியும் வெட்டி கொள்ளலாம். நான் இப்போ உடனே உங்களுக்கு காட்டுறபடியாக வந்து இதை இப்படி இப்படி லிக்யூட்டாகத்தான் காட்டிக்கொள்ள போகிறேன்.
க்ரீமிஸ் மில்க் ஷேக் மாதிரி இருக்குது இந்த க அதாவது இந்த ஸ்வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குது. சாக்கோ போட்டிருக்கிறேன். சாக்கோ வந்து நல்லா சில்கியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா சில்கியாக கொடுக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுக்கடுக்காக விழுகுது சில்கியாக. இது வந்து போக போக நல்லா இறுகிக்கொள்ளும். இப்போ உடனே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டு கொள்ளலாம், இல்லை நீங்கள் வச்சு நாளைக்கு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படி வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய உண்டு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசவள்ளி கிழங்குல ஸ்வீட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் அதாவது ஸ்வீட் வந்து கூட தேவைன்னு சொன்னால் கூட ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நல்ல ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஸ்வீட் வேணுமென்னு சொல்லி சொன்னால் கூட வந்து போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இந்த ஸ்வீட் போதுமானது. மற்றது ஸ்வீட்னர் போடேக்க குறைவாக போட வேணும். ஏன்னு சொன்னால் அதில் வந்து ஸ்வீட் தன்மை கூட இருக்குது. இது பழத்தில் செய்யப்பட்ட சுகர், அதனால் அதில் கூட சுகர் இருக்குது. கொஞ்சம் போட்டாலே கொஞ்சம் போதுமானதாக. இப்போ நான் இது போட்டிருந்தேன், நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவில் போட்டிருந்தேன் நான். அதே வந்து நல்ல ஸ்வீட்டை கொடுக்கும். நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்கான ஸ்வீட் தேவைன்னு சொன்னால் இன்னும் உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் வந்து ராசவள்ளி கிழங்கு, அதாவது purple yam ஸ்வீட்டுன்னு சொல்லியிருந்தேன் நான், அந்த ஸ்வீட்டு. ஸோ நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு, இது வந்து ஸ்ரீலங்கன் அதாவது குரோசரி கடையில் இருக்கும், வேண்டிக் கொள்ளலாம். அங்கே தான் பொதுவாக இருக்கும். இது ஸ்ரீலங்கன் ராசவள்ளி கிழங்கு ஸ்வீட்டு. ஸோ நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க, லைக் பண்ணிக்கொள்ளுங்க மறந்துவாமல். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறந்துவாமல் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.